வெயில் அடிக்குதுன்னா அடிக்குது, அப்படி ஒரு வெயில் அடிக்குதுங்க. மொட்டை மாடியில் கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல. வெயிலுக்கு கொஞ்சம் கூழ் வடகம் ஊற்றி எடுத்துக்கிட்டோம். காலையில் தான் கோதுமை வாங்கிட்டு வந்திருந்தாங்க மாவு திரிக்கிறதுக்காக. அதையுமே ஒரு பக்கம் காய வச்சுட்டேன். நேற்று இளநீர் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு பசங்களுக்கு ஏதாவது கூலிங்காக செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இளநீர் ஜெல்லி தாங்க செஞ்சுருந்தேன். முதல்ல ஒரு 4 இளநீரை உடச்சி வடிகட்டி ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 பாக்கெட் அகர் அகர் கடல் பாசி எடுத்திருக்கேங்க. இதை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி பிழிஞ்சு விட்டுட்டு இளநீரில் சேர்த்து விட்டுடலாம். இந்த கடல் பாசியை கரைச்சி எடுக்கிறதுக்கு நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இது நல்லா கரையணும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம தேவைக்கேற்ப சுகர் ஆட் பண்ணிக்கிறலாம். ஏற்கனவே இளநீர் இனிப்பு தன்மையாக தான் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த இளநீரில் ஒட்டிக்கிட்டு இருக்க இந்த பல்ப் எல்லாமே தனியாக ஒரு தட்டில் டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக அப்படியே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஆல்ரெடி கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா இளநீர் கடல் பாசி, இதை வடிகட்டி இந்த தட்டில் சேர்த்து விட்டுடலாம். இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் செட் பண்ணி எடுத்தால் எம்மியான ஜெல்லி ரெடி ஆயிரும். உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியானது.